வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தேவனாங்குறிச்சி பகுதி இளைஞர்கள் விளையாட்டு உபகரணங்கள் வேண்டி கோரிக்கை வைத்ததைத் தொடர்ந்து KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் தனது சொந்த நிதியிலிருந்து விளையாட்டு உபகரணங்களை இளைஞர்களுக்கு வழங்கினார். நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாடு திட்டத்தின் கீழ் காலப்பநாயக்கன்பட்டியில் 15,80,000 செலவில் 60,000 லிட்டர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை, 7 லட்சம் செலவில் திருச்செங்கோடு ஒன்றியம் தோக்கவாடி ஊராட்சியில் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை, 20 லட்சம் செலவில் திருச்செங்கோடு நகராட்சி வார்டு எண் 19 கூட்டப்பள்ளி குடித்தெருவில் மழைநீர் வடிகால் மற்றும் சிறு பாலம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை, 13,50,000 செலவில் திருச்செங்கோடு நகராட்சி வார்டு எண் 29 சானார்பாளையம் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை, 7,30,000 செலவில் திருச்செங்கோடு நகராட்சி வார்டு எண் 24 திருவள்ளுவர் நகரில் மழைநீர் வடிகாலுடன் கூடிய கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை, நபார்டு திட்டத்தின் கீழ் 97,35,000 செலவில் வைகுந்தம் காளிப்பட்டி சாலை முதல் சின்ன காளிப்பட்டி செல்லும் தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை, முதல்வர் கிராம சாலை மேம்பாடு திட்டத்தின் கீழ் 94,69,000 செலவில் குமாரபாளையம் குன்னிப்பாளையம் தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை, 15 லட்சம் செலவில் மல்லசமுத்திரம் பேரூராட்சி வார்டு எண் 6 டாக்டர் அம்பேத்கர் தெருவில் மழைநீர் வடிகாலுடன் கூடிய கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை, திருச்செங்கோடு ஒன்றியம் தோக்கவாடி ஊராட்சியில் அங்கன்வாடி மையம் முதல் கிராம நிர்வாக அலுவலகம் வரை கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான ER Eswaran MLA அவர்களும் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்களும் கலந்து கொண்டு பணியினை துவக்கி வைத்தனர். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மல்லசமுத்திரம் ஒன்றியம், மல்லசமுத்திரம் பேரூராட்சி, எலச்சிபாளையம் ஒன்றியம் பகுதிகளுக்கு பூலாம்பட்டி கூட்டு குடிநீர் தடையில்லாமல் விரைவில் மக்களுக்கு வழங்குவது தொடர்பாக டுவார்டு குடிநீர் வடிகால் வாரிய செயற்பொறியாளர் செல்வராஜ், உதவி செயற்பொறியாளர்கள் ராமநாதன் மற்றும் சுமதி ஆகியோர் ER Eswaran MLA அவர்களை நேரில் சந்தித்து ஆலோசித்தனர். நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் காந்திபுரத்தில் உள்ள கால்நடை மருந்தகத்தினை நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். சமூக விரோதிகளின் நடமாட்டத்தை தடுக்கும் வகையில் சுற்றுச்சுவர் அமைக்கவும் கட்டிடம் பராமரிப்பு செய்வதற்கும் சம்பந்தப்பட்ட கால்நடை மருந்தகத்தின் உயர் அதிகாரிகளிடம் கலந்தாலோசித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மருந்தகத்தினை பார்வையிட்டு மருத்துவரிடம் வலியுறுத்தினார்.
திருச்செங்கோடு மல்லசமுத்திரம் ஒன்றியம் மேல்முகம் ஊராட்சி மாமரப்பட்டியில் நடைபெற்ற அருள்மிகு மாரியம்மன் கோவில் மண்டல பூஜையில் ER Eswaran MLA அவர்களும் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்களும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருச்செங்கோடு மல்லசமுத்திரம் ஒன்றியம் மதியம்பட்டி ஆரோக்கிய அன்னை ஆலய திருவிழா நிகழ்ச்சியில் ER Eswaran MLA அவர்களும் VS Madheswaran MP அவர்களும் கலந்து கொண்டு அன்னையின் தேர்பவனியை துவக்கி வைத்தனர். நடுவானில் விமானம் செயலிழந்தால் கீழே விழும் வேகத்தை குறைத்து தரையில் மோதாமல் மெதுவாக தரையிறங்கி உயிரிழப்புகளை தடுக்கும் வகையில் ப்ராஜெக்ட் ரீபர்த் என்ற பெயரில் AI சென்சார்கள் மூலம் இயங்கும் ஏர் பேக்குகள் கண்டுபிடிப்பு. பிட்ஸ் பல்கலைக்கழகத்தின் துபாய் வளாகத்தை சேர்ந்த பொறியாளர்களான எஷல் வாஷிம் மற்றும் தர்சன் ஸ்ரீனிவாசன் ஆகியோர் இதை வடிவமைத்துள்ளனர். அமெரிக்காவின் மென்பொருள், கிளவுட் சேவைகள் மற்றும் சமூக ஊடக தளங்களை இந்தியா அதிகம் சார்ந்திருப்பது நாட்டின் பொருளாதாரம் மற்றும் பாதுகாப்புக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். வாஷிங்டன் எப்போது வேண்டுமானாலும் இச்சேவைகளை அதன் தரவை அணுகுவதை துண்டிக்க முடியும். இது இந்தியாவின் வங்கி, நிர்வாகம் மற்றும் பாதுகாப்பு அமைப்புகளை ஒரே இரவில் செயலிழக்கச் செய்துவிடும் என உலகளாவிய வர்த்தக ஆராய்ச்சி அமைப்பு எச்சரிக்கை. தமிழ்நாட்டில் கடந்த 8 மாதங்களில் 3.60 லட்சம் பேர் நாய்க்கடியால் பாதிப்பு, 22 பேர் ரேபிஸ் தாக்குதலில் உயிரிழப்பு என பொது சுகாதாரத்துறை தகவல். நாய் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தவும் ரேபிஸ் உயிரிழப்பை குறைக்கவும் தொடர் நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் தெரிவிப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.